நண்பர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூரை தலைமையிடமாக வச்சுட்டு my we three ad அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து செயல்பட்டுட்டு வருது. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாடிக்கையாளர்கள் வந்து விளம்பரங்களை வந்துட்டு யூடியூப்ல பார்ப்பது மூலமாக வந்துட்டு அதிகமாக பணம் ஈட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோசடி செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவை சைபர் கிரைம் போலீசார் வந்துட்டு ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்கிறாங்க. இந்த எஃப்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த my we three ஆடுடைய வாடிக்கையாளரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு இந்த நிறுவனத்துக்கு வந்து ஆதரவு தெரிவித்து வந்து நேற்று நீலம்பூர் பைபாஸ் ரோட்டில் வந்துட்டு ஒரு பெரிய கூட்டம் கூடுனதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. இவ்வளவு பெரிய வாடிக்கையாளர்ல கொண்டு வந்து நம்பிக்கையை பெற்றிருக்கக்கூடிய இந்த my we three ad அப்படிங்கிற இந்த நிறுவனம் வந்துட்டு உண்மையாலேயே வந்துட்டு மக்களை மோசடி செஞ்சுதான் வந்துட்டு இந்த மாதிரியான டெபாசிட் ஸ்கீம்களை வந்து அறிவிக்குதா அப்படின்ட்டுலாம் வந்துட்டு ஒரு கேள்வியாகவே இருந்துட்டு வருது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த my we three ad அப்படிங்கிற நிறுவனத்துடைய எம்டியா இருக்கக்கூடிய சக்தி ஆனந்த் அப்படிங்கிறவர் வந்துட்டு அவர் வந்து தன்னுடைய நிறுவனம் வந்து எந்த மாதிரி செயல்படுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த கம்பெனியுடைய யூடியூப் தளத்துல வந்துட்டு பதிவு செய்கிறாரு. அதே சமயத்துல சைபர் கிரைம் நிபுணர்களும் அதே மாதிரி பொருளாதார வல்லுநர்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஸ்கீம் வந்துட்டு மக்களுக்கு உண்மையாகவே வந்து நன்மை பயக்கக்கூடியதா அல்லது மோசடிகளை வந்து உள்ளடக்கியதா இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய விவாதமாகவே போயிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் வந்துட்டு நேற்று இந்த வாடிக்கையாளர்களாக இருக்கக்கூடிய my we three அந்த நிறுவனத்துடைய வாடிக்கையாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நீலாம்பூர் பைபாஸில் இந்த எஃப்ஐஆருக்கு எதிராக வந்துட்டு ஒரு பெரிய கூட்டமே கூடி வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த காணொலியில இந்த my we three ad அப்படிங்கிற இந்த நிறுவனத்து மேலே என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க, இந்த எஃப்ஐஆருக்கு வந்து காவல்துறை தரப்பு வந்து என்ன சொல்றாங்க, அது மட்டும் இல்லாம உண்மையாலேயே வந்துட்டு இந்த நிறுவனம் வந்துட்டு சரியா செயல்படாம இருக்குதா அப்படிங்கிறத வந்து காவல்துறை தரப்பும் பொருளாதார வல்லுநர்களும் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும், அதே மாதிரி இந்த நிறுவனத்துடைய நம்பிக்கையை பெற்றவர்களா இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய எண்ணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், இந்த நிறுவனம் வந்துட்டு இதுவரைக்கும் இந்த காவல்துறைக்கும் அவங்க கேட்கக்கூடிய அந்த விவரங்களுக்கும் எந்த மாதிரியான பதில் அவங்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இதுக்கு அடுத்ததா இந்த நிறுவனம் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு மக்களுடைய கருத்தாகவும் அதே மாதிரி காவல்துறை வந்து அவங்களுடைய விசாரணை மூலமாகவும் அவங்க தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இந்த இரண்டு தரப்புல என்ன நடக்குது, என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
நண்பர்களுக்கு வணக்கம். இந்த my we three ad அப்படிங்கிற இந்த நிறுவனம் வந்து தன்னுடைய வாடிக்கையாளர்களை எப்படி வந்து தன்னுடைய பொருட்களை வாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த my we three ad அப்படிங்கிற நிறுவனத்துக்கு வந்து ஒரு செயலி இருக்குது. அந்த செயலியை ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோடு பண்ணி அதுக்கு ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டெல்லாம் தர்றாங்க. அந்த லாகின் ஐடி வச்சு அவங்க வந்து உள்நுழைந்து அந்த நிறுவனத்தின் சார்பில் வரக்கூடிய அந்த விளம்பரங்களை பார்க்கும் பொழுது அறிமுகமாக பார்த்தீங்கன்னா எந்த கட்டணமும் அவங்க செலுத்த வேண்டியதில்லை. அந்த கட்டணம் ஏதும் செலுத்தாமல் ஒரு பேசிக் மெம்பராக வந்து அந்த விளம்பரங்களை எல்லாம் வந்து அவங்க பார்க்கும் பொழுது ஒரு விளம்பரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் வந்து அவங்க வந்து வருமானமாக ஈட்டலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படிநிலை வச்சிருக்கிறாங்க. அதில் சில்வர், கோல்டு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அந்த படிநிலைகளுக்கு இவங்க வந்து அந்த வருமானம் ஈட்டலாம் அப்படின்னு நினச்சா அதற்கு ஒரு கட்டணம் நிர்ணயிக்கிறாங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் வரைக்கும் வந்து கட்டணம் வைக்கிறாங்க. அந்த கட்டணம் எதற்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, இந்த கட்டணம் எல்லாம் அவங்களுடைய நிறுவனத்துடைய தயாரிப்புகளை நீங்கள் வந்து வாங்கும் பொழுது இந்த சில்வர் மெம்பராகவோ அல்லது கோல்டு மெம்பராகவோ வந்து ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பொருட்களை வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் விளம்பரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வருமானம் ஈட்டலாம்னு சொல்கிறாங்க. இதில் தான் வந்து ஐந்து ரூபாயிலிருந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் வந்து ஒரு நாளைக்கு வருமானமாக ஈட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவன தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கீழே யாராவது நீங்கள் ரெஃபர் பண்ணுனீங்கன்னா அதன் மூலமாகவும் வந்து நீங்கள் வந்து வருமானம் ஈட்டலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அவங்க தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து எம்எல்எம் கான்செப்டில் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணல, எம்எல்எம் கான்செப்ட் வந்து இருந்தாலும் ஆனால் எங்களுடைய முதன்மை நோக்கம் வந்து நாங்கள் வந்து பொருட்களை விற்பதுதான் நோக்கம் சொல்லிட்டு இந்த நிறுவனத்து சைடில் இருந்து ஒரு விளக்கமாக சொல்கிறாங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் சார்பில் என்ன பொருள் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாடிக்கையாளர்கள் வந்து இந்த முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் வரைக்கும் ஏதாவது ஒரு மெம்பர்ஷிப்பில் சேர்றாங்கன்னா ஆயுர்வேத மருந்துகள் வந்துட்டு அதற்கு வந்து பொருளாக வந்து அவங்க கொடுக்குறாங்க. இந்த பொருட்கள் வந்துட்டு அழகு சாதன பொருட்களாகவோ அல்லது ஹெல்த் கேர் ப்ராடக்டாகவோ இல்லாட்டி ஹோம் கேர், அதாவது வந்து ஹோமுக்கு தேவையான அந்த சோப்பு அல்லது வந்துட்டு பாத்திரம் விளக்கும் அந்த ஆயில், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த சில்வர் மெம்பர் கீழே வரும்பொழுது அதை பர்ச்சேஸ் பண்ணாதான் வந்து அதில் வந்து இவங்க இணைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருட்களை அவங்க கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான விளம்பரங்களால் வந்து மக்கள் வந்து ரொம்பவே வந்து கவரப்படுறாங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட இந்த நிறுவனத்துடைய செயலிகளை இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் பேர் வந்து டவுன்லோடு பண்ணி இந்த நிறுவனத்தில் வருமானம் செஞ்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. நேற்று நடந்த போராட்டத்திலையும் கூட பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக வந்த மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நிறுவனத்திலிருந்து இதுவரைக்கும் எங்களுக்கு வர வேண்டிய பணமெல்லாம் வந்து சரியாக தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிறுவனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கான பணம் வர்றது ஒரு நாளும் கூட தடை வரல அப்படிங்கிற கருத்தை வந்து அந்த நீலாம்பூர் பைபாஸில் வந்த மக்கள் வந்து பேசும்போது நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஸ்கீம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலேட் ஆகாத ஒரு ஸ்கீம் தான் இது. வந்து எப்படியாவது வந்துட்டு மக்களை வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்துட்டு ஏமாற்றக்கூடிய ஒரு ஸ்கீமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிற ஒருத்தர் வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டு கலெக்டருக்கும் பொருளாதார குற்றப்பிரிவுக்கும் அதே மாதிரி சைபர் கிரைமுக்கும் வந்து கடந்த ஒரு இரண்டு மூன்று மாங்க மாதங்களுக்கு முன்னாடி வந்து தர்றாரு. அந்த புகாரை ஏற்றுக்கொண்டு இந்த சைபர் கிரைம் எல்லாம் விசாரிச்சுட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது கடந்த பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம் வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்கிறாங்க. அந்த எஃப்ஐஆர் வந்து எந்த சட்டப்பிரிவுக்கு கீழே அவங்க பதிவு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Price Chit Money Circulation Schemes Banning Act nineteen seventy eight section மூன்று நான்கு இந்த சட்டத்தின்படியும், அதே மாதிரி the banning of unregulated deposit schemes act two thousand nineteen section மூணு ஆறு, அதே மாதிரி section twenty one clause two இந்த பிரிவின் படியும் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்படுது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ரெகுலேட் ஆகாத டெபாசிட் வந்து அவங்க செய்கிறாங்க, இந்த டெபாசிட் வந்துட்டு ஆர்பிஐ கீழே வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தின் சார்பில் வந்து கொடுக்கக்கூடிய ஆயுர்வேதம் மருந்துகளுடைய அந்த தரம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து குறிப்பிடலை. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான மருந்துகளை பரிந்துரைக்கணும் அப்படின்னா மருத்துவர்களுடைய அனுமதியோடு தானே பரிந்துரைக்கணும். ஆனால் அப்படி செய்யாமல் தன்னிச்சையாகவே வந்து இவங்க வந்து இந்த மருந்துகளை வந்துட்டு மக்களுக்கு பரிந்துரை பண்ணுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வழக்கை வந்து அவங்க பதிவு செய்கிறாங்க. இப்படி இருக்கும்பொழுது தான் வந்துட்டு நேற்று வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த நீலாம்பூர் பைபாஸில் சலசலப்பு உண்டாகுது. அந்த சலசலப்புக்கு அப்புறம் அங்கே வரக்கூடிய காவல்துறை வந்துட்டு அந்த நிறுவனத்தோட பேசுகிறாங்க. அதில் பேசி ஒரு சமரசம் ஆனதுக்கப்புறம் அந்த நிறுவனத்துடைய எம்டியா இருக்கக்கூடியவங்க வந்து மக்கள்கிட்ட கலைஞ்சு போக சொல்கிறாங்க. இதற்கப்புறம் ஒரு சுமூகமான நிலை உண்டாகுது. இதற்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, பொருளாதார வல்லுநர்களும் சைபர் கிரைமில் வந்து ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவங்களும் இந்த மாதிரியான நிறுவனத்தை பற்றி வந்து ஒரு குறிப்பை சொல்கிறாங்க. அதில் என்னங்கிறாங்கன்னா, ஏன் வந்து இந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்து ஒரு சந்தேக கண்ணோட பார்க்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் வந்து எம்எல்எம் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எம்எல்எம் ஸ்கீம் படி வந்துட்டு இங்கே யாருமே வந்து கம்பெனி ஆரம்பிக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு கருத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த நிறுவனம் வந்து எம்எல்எம்மை வந்து அடிப்படையாக கொண்டு தான் செயல்படுது, அதனால தான் வந்து இந்த நிறுவனத்தின் மேலே வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டெபாசிட், இந்த நிறுவனத்தில் செய்யக்கூடிய டெபாசிட் வந்துட்டு ரெகுலேட்டட் டெபாசிட்டாக இருக்கணும், ஆர்பிஐயோடைய அனுமதியோடு பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்க அப்படி பண்ணலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து அவங்க வைக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்பெனி தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து டெபாசிட் ஸ்கீம் எல்லாம் எதுவும் நடத்தலை, நாங்கள் வந்து பொருட்களை விற்பனை செய்கிறோம், அந்த பொருட்களை விற்பதன் மூலிமா வந்துட்டு வரக்கூடிய வருமானத்தை எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கே நாங்கள் வந்து பிரித்து தர்றோம், அதுதான் வந்து எங்களுடைய முதன்மையான நோக்கமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இப்போ இங்கே ஒரு கூட்டம் வருதில்ல, இந்த மக்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் மக்கள் வந்து இந்த நிறுவனத்துக்கு வந்து வாடிக்கையாளராக இருக்கிறாங்க. தங்களுடைய பணங்களை வந்து அதில் டெபாசிட் பண்ணியிருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அதுதான் உண்மை, அதில் ஒரு வருமானம் வரும் அப்படின்னு எல்லாம் நினச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க போட்ட பணத்திற்கு எந்த ஒரு குறையும் வராமல் வந்து நடக்கணுங்கிறதா அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இதை விசாரிக்கக்கூடிய காவல்துறையும் பார்த்தீங்கன்னா அதில் கவனத்தில் எடுத்து தான் வந்துட்டு விசாரிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதனால் இந்த விஷயத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி தான் பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.